கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முதல் நாள் கசவத்தல். இது செய்ய ஒரு கப் வெல்லம், கால் கப் தண்ணி சேர்த்து வெல்லம் கரையிற வரையும் கொதிக்க வச்சிடுங்க. ஒரு பவுலில் 3/4 கப் மைதா, கால் ஸ்பூன் சுக்குத்தூள், 2 சிட்டிகை உப்பு, 20 முந்திரி பொடியை நறுக்குனது, கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள், கரைச்ச வெல்லம் தண்ணி ஆறுனதும் வடிகட்டிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை கப் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வடை மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. கையை தண்ணியில நினைச்சி மாவை எடுத்து சூடான எண்ணெயை மிதமான தீயில வச்சு பொறுமையா போண்டா மாதிரி குட்டி குட்டியா போட்டு நல்லா திருப்பி விட்டு பொறுமையா வேக வச்சு எடுக்கணும். ரொம்ப கருத்துறக்கூடாது. சுவையான கசவத்தல் ரெடி ஆயிடும். இதை நீங்க எப்படி சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இரண்டாம் நாள் மாவிளக்கு. இது செய்ய அரை கப் பச்சரிசி 2ல இருந்து 3 முறை நல்லா கழுவி நல்ல தண்ணி சேர்த்து 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறினதும் தண்ணியை வடிச்சு காட்டன் துணியில போட்டு ஆற வச்சிடுங்க. அரிசியை தடவினா கையில லைட்டா ஒட்டணும், ஆனா ஈரம் இருக்கக்கூடாது. அப்போ அரிசியை மிக்சி ஜாருக்கு மாத்தி மைய அரைச்சி ஒரு பவுலுக்கு மாத்திடுங்க. 3 டேபிள் ஸ்பூன் மாவு ஒரு பவுல்ல எடுத்து தனியா வச்சிடுங்க. மீதி உள்ள மாவுல கொஞ்சமா வெல்லம் தூவி பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு கெட்டியான மாவா பிசைஞ்சு 2 உருண்டை ஆக்கிக்கோங்க. ஒரு உருண்டையை எடுத்து நடுவுல கொஞ்சமா பள்ளம் மாதிரி செஞ்சு விளக்கு செஞ்சிடுங்க. அதே மாதிரி அடுத்த விளக்கும் செஞ்சுக்கோங்க. சின்ன பவுல்ல எடுத்து வச்ச மாவுல கொஞ்சமா வெல்லம் நெய் சேர்த்துக்கோங்க. திரி போட்டு எல்லா விளக்கும் ஏத்திடலாம். உங்க வீட்டுல எப்படிலாம் கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு ஏத்துவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. மூன்றாம் நாள் அப்பம். இது செய்ய ஒரு கப் பச்சரிசி 2ல இருந்து 3 முறை கழுவி நல்ல தண்ணி சேர்த்து 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறினதும் தண்ணி இல்லாம மிக்சி ஜாருக்கு மாத்திடுங்க. 2 ஏலக்காய், ஒரு பழுத்த வாழைப்பழம், இது ஆப்ஷனல் தான். 3/4 கப் வெல்லம், 1/4 கப் தண்ணி சேர்த்து கொதிக்க வைங்க. வெல்லம் கரைஞ்சதும் 1/4 ஸ்பூன் சுக்குத்தூள் சேர்த்து கலந்து விட்டு மிக்சி ஜார்ல வடிகட்டிக்கோங்க. இது எல்லாம் நல்ல மைய அரைச்சி ஒரு பவுலுக்கு மாத்திடுங்க. இந்த மாதிரி பக்குவத்துல இருக்கணும். சூடான எண்ணெயை மிதமான தீயில வச்சு பொறுமையா ஊத்துங்க. ஒரு ஒரு கரண்டியா அதுவே மேலே எழும்பி வரும். அப்ப திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு சலசலப்பு அடங்கினதும் எடுத்துருங்க. இது சூடா சாப்பிட்டா அருமையா இருக்கும். கண்டிப்பா செஞ்சு பாருங்க. உங்க வீட்டுல கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் ரெசிபி என்னெல்லாம் செய்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. நான்காம் நாள் முறுக்கு. அதுவும் இன்ஸ்டன்டாங்க. இது செய்ய ஒரு கப் அரிசி மாவு, அரை கப் கடலை மாவு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் உப்பு, சிட்டிகை பெருங்காயம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் சூடான எண்ணெய் சேர்த்து ஸ்பூன்ல மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. ஒரு கப் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து சாஃப்டான மாவா பிசைஞ்சுக்கோங்க. முறுக்கு பிழியிற மோல்டு எடுத்து அதுல தேவையான ஷேப்ல அச்சு செட் பண்ணிக்கோங்க. கையில தண்ணியை நல்லா நனைச்சி கொஞ்சமா மாவு எடுத்து மோல்டுல போட்டு பொறுமையா முறுக்கு பிழிஞ்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடா வச்சுட்டு பிறகு மீடியம் ஃப்ளேம்ல வச்சுடுங்க. பொறுமையா முறுக்கெல்லாம் போட்டு திருப்பி திருப்பி விடுங்க. சலசலப்பு அடங்குனதும் எடுத்தா சுவையான முறுக்கு ஈஸியா ரெடி ஆயிடுங்க. என்னதான் இருந்தாலும் அம்மா செய்யற முறுக்கு மாதிரி வராதுல்ல. உங்களுக்கு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த அளவுகளுக்கு ஒரு 20 முறுக்கு கிடைக்கும். ஐந்தாம் நாள் கடலைப்பருப்பு வடை. இது செய்ய ஒரு கப் கடலைப்பருப்பு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. மிக்சி ஜார்ல 8ல இருந்து 10 பல் பூண்டு, ஒரு காய்ந்த மிளகாய், 1 இன்ச் இஞ்சி, அரை ஸ்பூன் சோம்பு, 3/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து கொர கொரப்பா அரைச்சிடுங்க. அதோட நல்லா ஊறின கடலைப்பருப்பு தண்ணி இல்லாம சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் பெருங்காயம் பல்ஸ் மோடுல 2 ரவுண்ட் ஓட்டி எடுத்துக்கோங்க. இது மாதிரி உருண்டை பிடிக்கிற அளவு அரைச்சா போதும். இதை ஒரு பவுலுக்கு மாத்தி ஒரு கைப்பிடி வெங்காயம், கொஞ்சமா கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குட்டி குட்டி உருண்டையாக்கி எடுத்து வச்சிடுங்க.
கையை தண்ணியில் நனைச்சி நல்லா உள்ளங்கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணுங்க மாவை. மசால் வடை ஒரே ஷேப்பில் வரும் இப்படி செஞ்சால். சூடான எண்ணெயை மிதமான தீயில வச்சு பொறுமையாக வடையெல்லாம் போட்டு நல்லா திருப்பி திருப்பி விட்டு கலர் மாறினதும் சலசலப்பு அடங்கினதும் எடுத்துடுங்க. இது சூடாக சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். அடுத்த நாள் சாப்பிட்டாலும் இன்னும் அருமையாக இருக்கும். அதையே காரக்குழம்புல போட்டு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எப்படி சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஆறாம் நாள் சேமியா பால் பாயசம். இது செய்ய கடாயில் ஒரு ஸ்பூன் நெய், 15லேருந்து 20 முந்திரி சேர்த்து லைட்டாக வறுத்து விட்டுருங்க. கொஞ்சமாக காஞ்ச திராட்சை சேர்த்து பொரிஞ்சதும் பிளேட்க்கு மாத்திருங்க. அதே நெய்யில் 50 கிராம் சேமியாவை லைட்டாக ப்ரௌன் ஆகிற வரையும் வறுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் 2.5 கப் பால் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். அதோட வறுத்த சேமியா சேர்த்து 5லேருந்து 7 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிச்சா சேமியா நல்லா வெந்துடும். அப்போ 1/4 கப் சர்க்கரை, 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து இன்னும் பால் சுண்டி வர வரையும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைங்க. வறுத்த முந்திரி திராட்சை சிட்டிகை உப்பு சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை சூடாகவும் சாப்பிடலாம், ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சாப்பிடலாம். அருமையாக இருக்குங்க. ஈஸியாகவும் செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஏழாம் நாள் கொழுக்கட்டை. இது செய்ய அரை கப் புழுங்கல் அரிசி 30 நிமிஷம் நல்லா ஊறினதை மையா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் 5 ஸ்பூன் பச்சை பருப்பு சேர்த்து 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வறுத்து கலர் மாறினதும் பிளேட்க்கு மாற்றிடுங்க. 1/4 கப் பொடியை நறுக்கின தேங்காய் சேர்த்து நல்லா வாசனை வர வரையும் வதக்கி எடுத்து வச்சிருங்க. 1/4 கப் வெல்லம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வெல்லம் கரைஞ்சதும் ஒரு பவுலில் வடிகட்டி எடுத்து வச்சிருங்க. அரைச்ச அரிசி மாவுல ஒரு சிட்டிக்கை உப்பு, வறுத்த பருப்பு, தேங்காய் எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுருங்க. வடிகட்டின வெல்லம் தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் சுக்குத்தூளும் அதில் சேர்த்துருங்க. பேனில் 3 ஸ்பூன் நெய் கலந்த மாவு சேர்த்து ஸ்லோ ஃப்ளேமில் கைவிடாமல் கலந்துட்டே இருக்கணும். கட்டி ஆகிட்டே வரும். சப்பாத்தி மாவு மாதிரி ஒன்று சேர்ந்ததும் ஒரு பிளேட்க்கு மாற்றி வெது வெதுப்பாக இருக்கும் போதே கையில் நெய் தடவி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. சின்ன சின்ன கொழுக்கட்டையாகவும் செஞ்சுக்கலாம். இதில் விளக்கு மாதிரியும் செய்யலாம். சூடான இட்லி தட்டில் 2 பேட்சாக வச்சு லோ ஃப்ளேமில் 20 நிமிஷம் வேக வச்சு எடுத்தா என் அம்மா ஸ்டைல் கொழுக்கட்டை தயாராகிடுங்க.